ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு வீடியோ. ஏன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது TNPSC Group 2A 2017 நடந்த எக்ஸாம் இது. இதுக்கான ரிசல்ட் எல்லாருக்குமே தெரியும். பட் இதில் டாப் மார்க் என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அதனால் டாப் 50க்குள்ளே இருக்கிற எல்லா மார்க்கும் நான் வந்து இது வரைக்கும் சோஃபார் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போது இந்த வீடியோ ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான வீடியோ. காரணம் என்னென்னா, ஓவரால் ரேங்க் 1, அதாவது இந்த 2017ஆம் ஆண்டு டிஎன்பிஎஸ்சி நடத்திய குரூப் 2A தேர்வில் ஃபஸ்ட்டு மார்க் ஓவரால் ரேங்க் 1, இவருடைய மார்க் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாம் வாங்க. ஓவரால் ரேங்க் 1, அவருடைய மார்க், அந்த கேண்டிடேட்டுடைய மார்க் வந்து 294. எத்தனை கொஷின் கரெக்ட் அப்படின்னா 196 கொஷின் கரெக்டு. பாருங்கள், மார்க் வந்து அவுட் ஆஃப் 300, 300க்கு 294 மார்க்கு. ஜஸ்ட்டு 6 மார்க் மட்டும்தான் கம்மி. கொஷின் பார்த்தீங்கன்னா 200க்கு 196 கொஷின் கரெக்டு. சான்ஸே கிடையாது. இந்த மாதிரி கேண்டிடேட்லாம் எப்பா எப்படி தான் எடுக்கிறாங்கன்னே தெரியல. கடுமையான கடுமையான ஹார்ட் ஒர்க்கால் மட்டும்தான் இது முடியும். ஸோ இந்த மாதிரியான கேண்டிடேட் வந்து சப்போஸ் நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தால் கூட தயவுசெய்து ஹாய் நான் தான் இது அப்படின்ட்டு ஒரு கமெண்ட்டை நீங்கள் அடிச்சிங்கன்னா கூட உங்ககிட்ட இருந்து எப்படின்ட்டு ஒரு டிப்ஸ் கேட்டாங்கன்னா பல ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சான்ஸே கிடையாது, சரியான மார்க்கு. ஸோ இதுதான் அவருடைய ரிசல்ட் பேஜ். ஒரு நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த ரிசல்ட் பேஜை பாருங்கள். இவருடைய community BC, total mark 294, overall rank 1, communal rank 1. So இதில் வந்து நினச்சி பாருங்களேன், இந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் பேஜை நீங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் அடித்த உடனே ஓவரால் ரேங்க் 1, கம்யூனல் ரேங்க் 1 அப்படின்னு வந்ததுன்னா அப்படியே ஷாக் ஆகிட மாட்டீங்க, என்னடா இது இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்ட்டு. ஸோ சான்ஸே கிடையாது, சான்ஸே கிடையாது. கடுமையான ஹார்ட் ஒர்க் இதெல்லாம். இந்த மாதிரி கேண்டிடேட்லாம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள். எங்கே இருக்குது, நம்ம இதில் தான் இருப்பாங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணி பாருங்கள். இதே கேண்டிடேட்டை கூட மேபி கமெண்ட் பண்ணலாம், நான் தான் இது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர்கிட்ட இருந்து இந்த மாதிரியான ரியல் டைம் டிப்ஸ் எப்படி நீங்கள் படிச்சிங்க அப்படின்னு கேட்டால் டெஃபினட்டாக இதெல்லாம் நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் ரொம்ப அழகாக கிளியர் பண்ணுறதுக்கான பயங்கரமான டிப்ஸ் இருக்கும் இந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் கிட்ட. ஸோ 294 அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஓவரால் ரேங்க் 1, கம்யூனல் ரேங்க் 1. பார்த்தீங்களா, இந்த ரிசல்ட் பேஜே ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குல்ல எல்லாருக்கும். சார் இந்த மாதிரிலாம் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. மரணமான மார்க், சான்ஸே கிடையாது. ஸோ இதுதாங்க 300 மார்க்குக்கு 294 மார்க் எடுத்திருக்காரு. அண்ட் 200 கொஷினுக்கு 196 கொஷின். ஸோ ஒன்ஸ் அகெயின் அவருடைய ரிசல்ட் பேஜை பாருங்கள். இந்த பேஜை அப்படியே உங்களுடைய ரிசல்ட்டுக்கு அப்கமிங் வரக்கூடிய கவர்மெண்ட் எக்ஸாம் எந்த எக்ஸாமாக இருந்தாலும் இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் இந்த மாதிரியான ரிசல்ட் உங்களுக்கு வரணும் அப்படின்னு மனசுலேயே வச்சுக்கிட்டு நீங்கள் படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். நிச்சயமாக இதெல்லாம் ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி எனக்கு வரணும் அப்படின்ட்டு. So all the best. இதுதான் டாப் மார்க். இதோடைய இந்த டாப் 50 வீடியோ வந்து முடியுது. So thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you so much.